பரந்தூர் மக்களுடன் கோட்டை நோக்கிச் சென்று போராடுவேன் என விஜய் கூறியிருப்பதன் மூலம் பரந்தூர் மக்களுக்கு நீதி கிடைக்குமானால் விஜய் கூறியதை வரவேற்கிறேன். சென்னை விமான நிலையத்தில் திருமாவளவன் பேட்டி. திருச்சி செல்வதற்காக சென்னை விமான நிலையம் வந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தவெக விஜய் மாற்று சக்தியாக கருதி அவரின் கருத்தை கூறியிருக்கிறார் என நம்புகிறேன். ஆனால் அதிமுகவை பற்றி வெளிப்படையாக எதுவும் பேசியதாக தெரியவில்லை. கொள்கை எதிரிகளின் பட்டியலில் அதிமுக உண்டா இல்லையா என்று அவரின் உரையில் புரிந்து கொள்ள முடியவில்லை. திமுக ஆளும் கட்சி என்கிற முறையில் அதனை எதிர்த்து எதிர்ப்பது என்பது எல்லோரும் இயல்பான ஒன்று. ஆளுங்கட்சியை எதிர்த்துதான் செயல்பட முடியும். அது வாடிக்கையான ஒன்று. அதன் அடிப்படையில் நடிகர் விஜய் அவர்களும் அதன் கருத்தை சொல்லி இருப்பது இயல்பான ஒன்றுதான். பரந்தூர் விமான நிலையம் குறித்து விஜய் கூறியிருப்பது தொடர்பாக கேட்டபோது, பரந்தூர் விமான நிலைய பிரச்சினை குறித்து விடுதலை சிறுத்தைகள் உட்பட எல்லா கட்சிகளும் அரசின் கவனத்திற்கு எடுத்து வைத்தோம். அதையும் தாண்டி செயல் திட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாதிக்கப்படுகிற விவசாயிகளுக்கு இழப்பீடு தருகிறது என்ற அடிப்படையில் அரசு தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. குறிப்பிட்ட சில கிராமங்களை சார்ந்த மக்கள் குடியிருப்புகளை தவிர்த்துவிட்டு அருகில் இருக்கும் புறம்போக்கு நிலங்களை அதற்கு பதிலாக எடுத்துக் கொள்ளலாம் என்ற கோரிக்கையை முன்வைத்தார்கள். இந்த கோரிக்கையை தமிழ்நாடு அரசு கவனத்திற்கு பலமுறை எழுத்து மூலமாக கொண்டு சென்றிருக்கிறோம். அமைச்சர்களுக்கும் தெரிவித்திருக்கிறோம். ஆனாலும் இழப்பீடு தருவதில் ஆர்வம் காட்டுகிறது அரசு. இந்த நிலையில் விஜய் அவர்கள் சொல்லி இருக்கிற கருத்து அவருடைய நிலைப்பாட்டை காண்பிக்கிறது. அவருடைய போராட்டம் பாதிப்புக்கப்பட்ட மக்களுக்கு நீதி பெற்று தரும். ஆனால் அதாவது குடியிருப்புகளை அகற்ற விடாமல் தடுக்கும். ஆனால் வரவேற்கிறேன் எனக் கூறி புறப்பட்டுச் சென்றார்.
டிரைவர் கால் போட்டதா சொல்லுவாங்க. நான் இந்த பக்கம் திரும்பிக்கலாண்ணா. நான் இந்த பக்கம் திரும்பிக்கலாம், இந்த பக்கம் திரும்பி.
நடந்தா நேற்று நடந்தா
நேற்றைக்கு தவெக வந்து நடிகர் நடிகர் விஜய் வந்து அரசியல் எதிரி, அதாவது கொள்கை எதிரி, திமுக பாஜக கூட எந்த ஒரு பொழுதும் கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஆனா இதற்கு முன்னாடி அவர் மேல இந்த குற்றச்சாட்டெல்லாம் அவர் வந்து பிஜேபியோட இதோட தான் செயல்படுற இருந்த நிலையில இப்போ வந்து அவங்க கூட கூட்டணி இல்லைன்னு முடிவு சொல்லியிருக்காரு. இது குறித்து உங்களோட கருத்து?
அவர் ஒரு மாற்று சக்தியாக கருதி இந்த கருத்தை கூறியிருக்கிறார் என்று நான் நம்புகிறேன். ஆனால் அதிமுகவை பற்றி எதுவும் வெளிப்படையாக அவர் பேசியதாக தெரியவில்லை. கொள்கை எதிரிகளின் பட்டியலில் அதிமுக உண்டா இல்லையா என்று அவருடைய உரைகளில் புரிந்து கொள்ள முடியவில்லை. திமுக ஆளுங்கட்சி என்கிற முறையில் அதனை எதிர்ப்பது என்பது இயல்பான ஒன்று. எல்லோரும் ஆளுங்கட்சியை எதிர்த்துதான் நிலையிலே எதிர்கட்சிகள் செயல்படுவது வாடிக்கையான ஒன்று. அந்த அடிப்படையில் நடிகர் விஜய் அவர்களும் அந்த கருத்தை சொல்லியிருப்பது இயல்பான ஒன்றுதான். ஆனால் அதிமுகவை பற்றி எதுவும் சொல்லவில்லையே ஏன் என்கிற கேள்வி எழுகிறது.
இல்லை சார், ஆனால் அதிமுக மட்டும் எங்களுக்கு குறிப்பிட்டிருந்தாரு. நாங்கள் வந்து திமுக மாதிரியும் அதிமுக மாதிரியும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பாஜகவோட தொடர்பு வச்சுக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதிமுக எங்களுக்கு குறிப்பிட்டதா சார் சொல்லியிருந்தார் அவர் அந்த விஷயத்துல பேசும்போது.
இல்ல, கொள்கை எதிரிகளாக திமுகவையும் பாஜகவையும் தான் அவர் வெளிப்படையாக பேசியிருக்கிறார். அதிமுகவை விமர்சித்திருக்கிறார். ஆனால் அதிமுகவும் எங்களுக்கு கொள்கை எதிரிகள் தான், எதிரி பட்டியலில் தான் இடம்பெற்றுள்ளது என்ற கருத்தை சொன்னதாக தெரியவில்லை. எப்படியோ அவர் ஒரு மாற்று சக்தியாக கருதி இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார், அவ்வளவுதான்.
இப்போ கடைசி சார், இந்த பரந்தூர் விமான நிலைய விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களை வந்து முதல்வர் சந்திக்கல, அவங்க பிரச்சனை இது பண்ணணும், இல்லாட்டி என்னோட தலைமையில சட்டமன்றம் நோக்கி அவர் வந்து அழைத்து வரப்போறோம்னு சொல்லிட்டு விஜய் தெரிவித்தாரு. இது குறித்தும்
அந்த பிரச்சனை குறித்து எல்லா எதிர்கட்சிகளும் விடுதலை சிறுத்தைகள் உட்பட பொதுமக்களுடைய கோரிக்கைகளை அரசின் கவனத்திற்கு எடுத்து வைத்தோம். அதையும் தாண்டி அந்த செயல் திட்டம் நிறைவேறும் நிலையில் உள்ளது. பாதிக்கப்படுகிற விவசாயிகளுக்கு இழப்பீடு தருவது என்கிற அடிப்படையில் அரசு தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. குறிப்பிட்ட சில கிராமங்களை சார்ந்த மக்கள் அந்த கிராமங்களை தவிர்த்துவிட்டு, குடியிருப்புகளை தவிர்த்துவிட்டு அருகே கிடக்கிற புறம்போக்கு இடங்களை அதற்கு பதிலாக எடுத்துக்கொள்ளலாம் என்ற கோரிக்கையை முன்வைத்தார்கள். இந்த கோரிக்கையை தமிழ்நாடு முதல்வரின் கவனத்திற்கு பலமுறை நாங்களே எழுத்துப்பூர்வமாக தந்திருக்கிறோம், அமைச்சர்களிடத்திலே பேசியிருக்கிறோம். ஆனாலும் இழப்பீடு தருவதில் ஆர்வம் காட்டுகிறது. இந்த நிலையில விஜய் அவர்கள் சொல்லியிருக்கிற கருத்து அவருடைய கருத்து, அவருடைய நிலைப்பாடு, அவருடைய போராட்டம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி பெற்று தருமையானால், அதாவது குடியிருப்புகளை அகற்ற விடாமல் தடுக்குமேயானால் அதை வரவேற்கிறோம்.
கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய அவர் கடைசி முடிச்சு.
இன்னும் வேற நிறைய எதிர்பார்க்குறேன்.
வயசானா கொஞ்சம் அப்படி தான் இருக்கும்.
அதனால என்ன பண்றது?
எப்பதான் வச்சு மெயின்டைன் பண்றோம்? உண்மையிலே ரொம்ப கஷ்டம்.
ஏன் அவர் நான் வீட்டில் வச்சா மெயின்டைன் பண்ணுறது?
அங்கே பாரு, இங்கே பாரு, நான் சொல்லுவோம் தெரியல பாரு.
அதுக்கே.
Audio Jungle. Audio Jungle.